Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரிஷபராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். ரிஷபராசி நேயர்கள் என்ன ஆன்மீக ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. அதாவது இப்போ 2025 நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. ஏப்ரல் மாதத்தில் நிறைய தெய்வீகமான முக்கியமான நாட்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாளானது வரப்போகுது. அதுதான் ஏப்ரலுடைய 27ஆம் தேதி. ஏப்ரலுடைய 27ஆம் தேதி அப்படி என்ன முக்கியமான நாள்னு கேட்குறீங்களா? ஏப்ரலுடைய 27ஆம் தேதி கரெக்டாக அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து சித்திரையுடைய 14ஆம் நாள். அதே போல் கிழமை வந்து அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். காலாண்டரில் ஒரு முக்கியமான இது குறிப்பிடப்பட்டிருக்கும். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஏன் சித்திரையில் வரக்கூடிய அமாவாசை என்ன ரொம்ப முக்கியமான அமாவாசையாக இவ்வளோ பில்டப் பண்ணுறியே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சித்திரையில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப முக்கியமானது தான். ஏன்னா சூரியன் மேசராசியில் பயணத்தை செய்யக்கூடிய மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இது. இந்த தமிழ் வருடத்துடைய முதல் அமாவாசை. அதனால் இந்த அமாவாசை ரொம்ப முக்கியமான அமாவாசை. இந்த அமாவாசை கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா வருது. இந்த அமாவாசை சூரியனுக்கு உகந்த நாளில் வர்றதுனால இந்த அமாவாசை ஒரு சாதாரண அமாவாசை இல்லை, பித்திருக்களுக்கு ரொம்பவே முக்கியமான அமாவாசை. ஏன்னா சூரியனை பித்திருக்களோடு தொடர்பு படுத்தப்படுது. சூரியனுக்கு உகந்த கிழமை ஞாயிற்றுக்கிழமை, இதில் அமாவாசை வருது. ஸோ இந்த அமாவாசையில் கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது. இதனோட அடிப்படையில் ரிஷபராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சித்திர அமாவாசையில் கடன் பிரச்சனை உங்களுக்கு இருந்ததுன்னா அதை கச்சிதமாக சரி செய்ய ஒரு கைப்பிடி கல்லுப்பை வைத்து உங்கள் கையில் இந்த பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா உடனே உங்களுக்கு அந்த பிரச்சனை தீரும். அதுக்கு ஒரு கைப்பிடி கல்லுப்பை வைத்து என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பரிகாரம் வந்து ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு இந்த முக்கியமான அமாவாசையிலிருந்து என்ன மாற்றம் ஏற்படுங்கிறத பார்க்கலாம். தமிழ் மாதம் பிறந்து முதல் முறையாக வரக்கூடிய அமாவாசை திதி சித்திர அமாவாசை. இந்த அமாவாசை தினத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர சுலபமான முறையில் கல்லுப்பு பரிகாரத்தை இப்படி செய்வது நல்லது. அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். அமாவாசை தினத்தில் குலதெய்வத்தை வேண்டி நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தின் மூலம் நமக்கு உடனடியாக கைமேல் பலன் கிடைக்கும். அது ஒரு நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. அதனால் ரிஷபராசிக்காரங்க நம்பிக்கையோடு பரிகாரத்தை வந்து செய்யுங்க.
கடன் தீர செய்ய வேண்டிய பரிகாரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பு ஒரு விஷயம். இந்த அமாவாசை தினம் உங்களுடைய வீட்டில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணங்கள் தவறாமல் செய்து விடுங்க. குறிப்பாக இந்த தினம் உங்களுடைய வீட்டில் குலதெய்வத்தையும் மனதார நினைத்து குலதெய்வ வழிபாடு செய்வது நல்லது. இதை ரெண்டையும் செய்துட்டு தான் நான் சொல்லக்கூடிய இந்த உப்பு பரிகாரத்தையும் நீங்கள் செய்யணும். அப்போ தான் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போது கடன் தீர கல்லுப்பு பரிகாரத்தை பார்த்து விடலாம் வாங்க. இந்த அமாவாசை தினம் காலையில் 6 மணிலேருந்து 7 மணி நேரம் நல்ல நேரம். அந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்து விடுங்க. அந்த நேரத்தில் இந்த பரிகாரம் செய்ய முடியாதவங்க மாலை 6 மணிலேருந்து 7 மணி வரை நேரம் நல்லாயிருக்கு. அந்த நேரத்துலேயும் பரிகாரம் வந்து செய்யுங்க. இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரம் பரிகாரம் செய்து முடித்து விட வேண்டும். பரிகாரத்துக்கு ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு மஞ்சள் நிற சதுர வடிவில் இருக்கக்கூடிய துணி தேவைப்படுது, எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுடைய உள்ளங்கையில் ஒரு கைப்பிடி அளவு உங்கள் வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பை எடுத்து வைங்க. அதை வைத்து பூஜையில் அமர்ந்து குலதெய்வத்துடைய பெயரை 3 முறை சொல்லுங்க. அப்புறம் எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அனைத்தும் தீர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்யுங்க. அந்த பிரார்த்தனை செய்ததுக்கு பின்னாடி அந்த மஞ்சள் துணியில் உப்பை வைத்து விடுங்க. அப்புறம் ஒரே ஒரு பிரியாணி இலையை வந்து எடுத்துக்கோங்க. அதை மேலே வந்து உங்களுடைய கடன் தொகை எழுதி அந்த கடன் பிரச்சனை சீக்கிரம் தீர வேண்டும் என்று எழுதுங்க. இப்போ உதாரணத்திற்கு 50,000 ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னா சீக்கிரம் அடைய வேண்டும் என்று எழுதி இந்த பிரியாணி இலையை கல்லுப்போடு சேர்த்து வைத்திருங்க. அப்புறம் ஒரு வசம்பையும் அது மேலே வந்து வைங்க. இதை வைத்ததுக்கு பின்னாடி அந்த மஞ்சள் துணியை ஒரு நூலால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா முடிச்சு போட்டு கட்டி கொள்ளுங்க. கட்டினதை வந்து உங்களுடைய நிலை வாசல் படி இருக்குல்ல, அந்த வாசப்படியில் வெளிப்பக்கத்தில் கட்டி விடுங்க. இதை நீங்கள் இந்த சித்திரை அமாவாசையில் செய்துட்டிங்கன்னா அடுத்த மாதம் அமாவாசை அன்னைக்கு மஞ்சள் துணிக்கு உள்ளே இருக்கக்கூடிய உப்பை மட்டும் எடுத்து தண்ணீரில் கரைக்க வேண்டும். தண்ணீரில் கரைக்கும் போது உங்களுடைய கடன் கரைவது போல் எண்ணிக்கொண்டே உப்பை கரைத்து விடணும். ஒவ்வொரு மாதம் அமாவாசை வரும்போது பழைய உப்பை தண்ணீரில் கரைத்து விட்டு புதிய உப்பை அந்த மஞ்சள் துணியில் வைத்து மஞ்சள் துணியில் இருக்கக்கூடிய மற்ற பொருட்களை எல்லாம் அப்படியே அந்த மஞ்சள் துணியில் வைத்து நில வாசிப்படியில் கட்டி வரணும். இப்படி செய்து வந்திங்கன்னா உங்களுடைய பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகளுக்கு கூடிய விரைவில் ஒரு தீர்வு கிடைக்கும். அப்புறம் நகைக்கடன் இருக்கிறவங்களாம் இந்த பிரியாணி இலையில் நகைக்கடன் தீர வேண்டும் என்று எழுதி கொள்ளலாம். ஸோ உங்களுக்கு என்ன கடன் இருக்கோ அதை அந்த பிரியாணி இலையில் எழுதி கொள்ளலாம். நம்பிக்கையோடு இந்த சுலபமான ஒரு பரிகாரத்தை செய்து வந்தால் நிச்சயமாக நீங்கள் எதிர்பாராத நிறைய நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் நிகழும். அந்த ஒரு இதோட இப்போ நான் பரிகாரத்தை முடித்துக்கொள்கிறேன். இப்போ உங்களோட ராசிக்கு நீங்கள் இந்த அமாவாசையில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களோட ராசிக்கு தலையெழுத்து மாறுவதை தெரிஞ்சுக்குங்க. என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து பயன்பெறலாம். ஸோ ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை 2, 3, 4 பாதம், ரோஹிணி மிருகசீரிட பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ ரிஷபராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. இந்த அமாவாசையிலேருந்து ராசியில் குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் புதன் சனி, லாபஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், அயனசயன போகஸ்தானத்தில் சந்திரன். இந்த மாதிரி கிரகநிலைகள் வள வரப்போகுது. கிரக மாற்றங்கள் இந்த அமாவாசைக்கு பிறகு நிறைய இருக்குது. அதில் அமாவாசைக்கு முன்னாடி பின்னாடி ரெண்டு இருக்குது. அமாவாசைக்கு முன்னாடி ராகு கேது மாற போகிறாரு. ராகு லாபஸ்தானத்திலேருந்து தொழில்ஸ்தானத்துக்கு மாறுறாரு. கேது பஞ்சமஸ்தானத்துலேருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் புதன் பகவான் லாபஸ்தானத்துலேருந்து அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த கிரக மாற்றங்கள் ரெண்டு இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் இப்போ நீங்கள் என்ன பலன்கள் இந்த அமாவாசையிலேருந்து பெற போகிறீங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. கனிவே பெருமை என்பதற்கேற்ப கவர்ச்சிகரமான தோற்றமும் கனிவான பேச்சும் தெளிவான சிந்தனையும் கொண்ட அனைவராலும் விரும்பப்படக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு நிலுவையில் இருந்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். கடன் சுமைகள் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை முறைகள் உங்களுக்கு உண்டாகும். சமூக காரியங்களில் தலையிட்டு திறம்பட பணியாற்றுனீங்கன்னா நற்பெயர் பெற முடியும். அரசு சார்ந்த மற்றும் தனியார் வங்கிகளுடைய உதவிகளை பெற்று வீடு மற்றும் மனைகளை வசதிக்கேற்ப மாறுதல் செய்ய முடியும். திருமணமானவர்களுக்கு புத்திரர் பேரு கிடைக்க பெறும். தம்பதிகளிடையே ஒற்றுமையானது உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்படும். உத்தியோகத்தில் துறை சார்ந்த பணியாளர்களிடம் நீங்கள் காட்டி வந்த கடுமையான போக்கு மாறி உங்கள் செயலை கனிவான தன்மை நிறைந்து இருக்கும். இதனால் நற்பெயர் பெறுவதோடு ஊழியர்களுடைய எதிர்பாராத உதவிகளும் உங்கள் மனதை மகிழ்ச்சி கொள்ள செய்வது இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு அமையும். வியாபாரிகள் பொருட்களை குத்தகை முறையில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அதிக லாபம் பெறுவீங்க. மின்சாரம், கட்டுமான பொருள் விற்பனையில் ஈடுபட்டிங்கன்னா வளம் பெறுவது உங்களுக்கு உறுதி. தொழிலில் ஏற்பட்ட நிலுவை கடன்கள் அடைவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். தொழிலுக்கு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். ஸோ புதிய சொத்துக்கள் வாங்கி நல்லா பலன் பெறுவதை பாருங்கள். அப்புறம் பெண்களுக்கு சீரான வாய்ப்புகள் வந்தாலும் அவ்வப்போது குழப்பமான மனநிலையும் இருக்கும். முன் யோசனையோடு திட்டமிடல் அவசியம். குழந்தைகளுடைய கல்வியில் புதிய உற்சாகமும் நம்பிக்கையும் கிடைக்கும். ஸோ அந்த நம்பிக்கைக்கேற்ப உற்சாகத்துக்கேற்ப செயல்பட பாருங்கள். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கும் உங்கள் திறமையை நன்கு பயன்படுத்தி ரசிகர்களிடம் புகழ் பெறுவது பொருளாதார வகையில் நிறைந்த முன்னேற்றம் பெறுவீங்க. புதிய கோயில்கள் நிர்மாணிப்பு பணிகளில் புதிய ஒப்பந்தங்கள் நீங்கள் பெறுவீங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக பெறும்போது அதை கரெக்டாக நிர்வகிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு மக்களுக்காக சேவை செய்வதில் சில காலம் மந்தமாக செயல்பட்டு வந்த உங்களுக்கு எதிர்கால கனவுகளை மனதில் சுமந்து புதிய உத்வேகத்தோடு பணியாற்றணும். ஆன்மீக எண்ணங்களும் நாத்திக செயல்பாடுகளும் அதுதான் உங்களுக்கு நல்ல வழியை கொடுக்கும். மாணவர்கள் கூட உங்கள் படிப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவனம் செலுத்தி முதல் தர மாணவராக தேர்ச்சி பெற முயற்சி பண்ணும். சக மாணவர்களிடம் பாடம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உதவிகள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். ஆக மொத்தம் உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு அமாவாசையிலிருந்து இந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகுது. என்ன மாற்றங்கள் ஏற்படும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத உங்களோட ராசிக்கு தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்த இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். ஏன்னா அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அமாவாசையில் செய்ய வேண்டிய பரிகாரம் பலன் இதெல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.